போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் சாணார்பட்டி அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் பெறுகின்றன. நட்புடனை எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகின்றாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நல்லுடை அணிந்து நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விலகில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலாக்கதவம் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து ஏதங்களறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியன போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடையணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நறு நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார் சாமி. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணர் திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்தும் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, ஞான்முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை ஒழுத்தும் சும்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு உமாமகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பு முதலாம் திருமுறை தேவாரம் அறுபத்தி இரண்டாம் திருப்பதிகம் திருக்கோளிலி. நன்று நகே நன்மலரால் நல்லிருக்கு மந்திரங்கொண்டு ஒன்றி வழிபாடு செய்யலுற்றவன் ஓங்கு கோயில் கன்றி வருகாலனுயர் கண்டவனுக் கன்றளித்தான் கொன்றை மலர் ஒன்றிளங்கும் கோளிலி எம்பெருமானே. வந்த மணலால் லிங்கம் மன்னியின் கண்பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன்கருமம் தேர்ந்து சிதைப்பான் வருமத் தந்தை தனைச் சாடுதலும் சண்டீசன் என்றருளி கொந்தனவு மலர் கொடுத்தான் கோளிலி எம் பெருமானே. நம்பனை நல்லடியார்கள் நாமுடை மாடமுன்றிருக்கும் கொம்பனையால் வாகன் எழிற்கோளிலி எம்பெருமானை வம்பமரும் தன்காழி சம்பந்தன் வந்தமிழ் கொண்டு இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே. திருவாசகம். பங்கயம் ஆயிரம் பூவினில்லோர் புக்குரையேதங்கன் இடந்தரன் சேவடி மேல் சத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரம் மாற்கு அருளியவாறு எங்கும் பரவி நாம் தோல் நோக்கம் மாடாமோ.
திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். தாளருவன இடைதுணைவன தலையிலதுமவன கலைமா வழிக வாளிகளொடு குடல் சொரிதர மறிவன சில மறைமா நீளுடல் விடுசரம் உருவிட நிமிர்வனும் இடை கடமா மிளிகொள் கனைபடும் உடலெல விழுவன பல உடையே. திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதிக்கும் முறை. ஊனக்கண்பாசம் உணராப்பதிகை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடியுறாத்துணை தெந்தனப்பாசம் உருவ தன் நிழலாம் பதிவிதி என்னும் மஞ்செழுத்தே. சதகம் மதித்து என்பருபத்தளவில் குருவாதியாகி உதித்து உள்ளறிவு ஓங்கும் வகைக்குபாயம் செய்தோயை எதிர்த்து இங்ஙனம் சத்குரு சத்குரு என்று நைந்தும் துதித்தும் திரியா எனக்கு இன்னருள் தந்து தோன்றே. வாழ்க அந்த நிர்வாணவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளம்தான் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம்.